ஒரு சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த ஒளியின் தூதனின் ஆவியை அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியே நல்லா பைபிள் படிப்பாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். அந்த சகோதரன் வந்து கொஞ்சம் லைட்டாக மனநலம் பாதிக்கப்பட்டுட்டாரு. லைட்டாக தான், ரொம்ப கிடையாது. நம்மளை பார்த்த உடனே கரெக்டாக நம்ம பேரை சொல்லி பேசி எல்லாம் இது பண்ணுவார். எப்போதுமே பைபிளும் கையுமா தான் இருப்பார். எப்போதுமே அந்த எனி டைம் நம்ம எங்கே அவரை போய் உக்காந்து பார்த்தாலுமே அந்த பைபிள் கையில் வச்சுக்கிட்டு தான் பேசுவாரே. எங்கே உட்காந்துருந்தாலும் பைபிள் கையில் இருக்கும். கீழே உட்காந்தாலும் மேலே எழுந்தாலும் வச்சிருப்பார். ஒரு நாள் நான் அவங்க மனைவிக்கு ஃப்ரெண்டு, அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். நான் போயிருந்தப்போ அந்த சகோதரன் வந்து வந்தார். அப்போ தான் வந்தார். என்னை பார்த்த உடனே, என்ன ரீட்டா எப்படி இருக்கீங்க, எப்போ வந்தீங்க, மேலெல்லாம் வரவே மாட்டீங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்டை பார்த்துட்டு இப்படியே போயிடுறீங்கன்னு சொல்லி நல்லா தெளிவாக பேசினா, நல்லா பேசினார். வாங்க பிரதர் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு அவர் வந்து உட்காரும்போது ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க. அப்போதாங்க அவங்க யாருன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சுது. கையை கீழே ஊனிட்டு, அந்த ஒரு கையில பைபிள் வச்சுட்டு இருக்கிறாரு, ஒரு கை கீழே ஊனிட்டு உட்காரும்போது அவர் சொல்றாரு, அப்பனே முருகா. இந்த ஒரு வார்த்தை சொன்னோன்னே இதை நான் ஏசப்பா மன்னிச்சிடுங்க, அந்த வார்த்தை நான் சொல்லக்கூட கூடாது. இது எப்படி எப்போதுமே கையில பைபிள் வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் தன்னுடைய வாயினால இந்த வார்த்தையை எப்படி பண்ணாரு இல்லையா? இது இப்படிதான் இந்த மாதிரி மனுஷங்களுக்குள்ளதான் ஒரு ஒளியின் தூதன் ஆவி ஒளிஞ்சு இருக்கும். இந்த மாதிரி தான். இன்னொரு இடத்துல ஒரு முதியோர் இல்லத்தை ஒரு பாஸ்டிங் ப்ரேயர் நடத்தினேன். அந்த பாஸ்டிங் ப்ரேயர் நடத்துகிற இடத்துல வியாழக்கிழமானா எனக்கு அந்த பாஸ்டிங் ப்ரேயர் நடத்துறதுக்கு கொடுத்துருந்தாங்க. வியாழக்கிழமை வந்து நீங்கள் நடத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முதியோர் இல்லத்துல எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்க முடிஞ்ச எல்லாருமே வந்து சபைக்கு கடந்து வந்துருவாங்க. ஒரு சிலர் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்கள வந்து வீல் சேர்ல உட்கார வச்சு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. மாடியில இருக்கிறவங்க ரெண்டாவது மாடியில இருக்கிறவங்களாலலாம் கீழே வர முடியாது. அவங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஸ்பீக்கர் வந்து வச்சிருப்பாங்க. அதன் மூலமா எந்த அனௌன்ஸ்மெண்ட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்க ப்ரேயராக இருந்தாலும் அது மூலமா கேட்டுப்பாங்க. அங்கே உட்காந்த இடத்துல ப்ரேயர் பண்ணுவாங்க. அப்படி நான் போய் அங்கே ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தாயார் ரொம்ப அன்பா பேசுவாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க. அவங்க முதியோர் இல்லத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தாங்கன்னா அப்படியே பத்திரமா எடுத்து வச்சிருந்து எப்பயாவது அவங்கள விசாரிக்க போவேன். இந்த ப்ரேயர் முடிச்சுட்டு வார்டு வார்டா போய் நடக்க முடியாதவங்களுக்கெல்லாம் பார்த்து ப்ரேயர் பண்ணிட்டு நான் வருவேன். ஒவ்வொரு.